புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கான தேவை மிக அவசியம் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஏற்கனவே மத்திய கல்வி அமைச்சர் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினால்தான் கல்விக்கான நிதி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஆளுநர் RN Ravi புதிய கல்விக் கொள்கை என்பது அவசியம் என தெரிவித்துள்ளார். இந்த ஆளுநர் RN ரவியின் கூற்றை நாம் எவ்வாறு பார்க்க வேண்டியிருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாட்டுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் தன்னுடைய twitter பக்கத்தில், அதாவது ராஜ்பவன் அப்படிங்கிற அந்த twitter பக்கத்தில், தென் தமிழ்நாட்டை சேர்ந்த கல்வி, வணிக, சுகாதார, இளைஞர் ஸ்டார்ட் அப் மற்றும் பெண் தொழில் முனைவோர், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த பெருவாரியான உள்ளூர் தலைவர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுடைய மாணவர்கள்கிட்ட நான் வந்து கலந்து உரையாடினேன். அதில் பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்க வந்து என்னோட வந்து பகிர்ந்துட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனித ஆற்றல்கள், இயற்கை வளங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அது வந்து சரியான வகையில் வந்து பயன்படுத்தப்படலையோ அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 வந்து அமல்படுத்துவதற்கு பெரும் தேவை வந்து இருக்கு. மாநில அரசின் கடுமையான இருமொழி கொள்கை காரணமாக அண்டை மாநிலங்களை சார்ந்த இளைஞர்களுடன் ஒப்பிடும்போது இந்த பிராந்திய இளைஞர்கள் வாய்ப்புகளை வந்து இழந்து வருகிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து உணர்வதாகவும், துரதிருஷ்டவசமாக ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் எந்த ஒரு தென் மாநில மொழிகளையும் கூட படிக்க அனுமதிக்கப்படாதவர்களாக அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து உணர்வதாகவும் வந்து தன்னுடைய கலந்துரையாடல் மூலம் அந்த விஷயம் தெரிந்து கொள்வதாகவும் வந்து குறிப்பிடுறாரு. இது உண்மையிலேயே வந்து நியாயமற்றது. மொழியை படிப்பதற்கு தேர்வு செய்யக்கூடிய அந்த ஒரு உரிமையானது இளைஞர்களிடம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்த தமிழ்நாட்டுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ச்சியாக மத்திய அரசில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள், குறிப்பிட்டு தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த விஷயங்களை குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில தற்போது மீண்டும் ஆளுநர்களுடைய இந்த கருத்தானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது.
ஜீவபாரதி, ஏற்கனவே ஆளுநர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் கட்சியாக பாஜகவுக்கு அவர் கொள்கை அடிப்படையில் பேசலாம், ஆனால் ஆளுநராக இருந்து கொண்டு இவ்வாறு பேசக்கூடாது என்று தமிழகத்தில் பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் தற்போது இந்த பேச்சானது அரசியல் வட்டாரத்தில் எவ்வாறு எதிரொலிக்கும்?
நிச்சயமாக தொடர்ச்சியாக அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து ஆளுநர் பதிவு செய்யும் போது கடுமையான எதிர்முனைகள் வந்து ஆற்றப்பட்டே வருது. இந்த ஆளுநரை வந்து மாற்றாதீங்க அப்படின்ட்டு தொடர்ச்சியான அந்த விஷயத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து குறிப்பிட்டே வராரு. இவருடைய பேச்சுகள் வந்து எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா அமையும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இதை அடுத்த கட்டமா மற்ற கட்சியினர் வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அதிகப்படியா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்றதுக்கான ஒரு காரணமா கூட இந்த ஆளுநருடைய பேச்சுக்கள் வந்து அமைறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.